thaipusam பழனிமலை உச்சியில் வேல் பிடித்த முருகன் நம்மை நோக்கி கருணையோடு பார்க்கும் நாள். கஷ்டம் நீங்க, மனம் தெளிய, வாழ்க்கை நேராக வேல் வழிகாட்டும் நாள். கோபத்தை விடுவோம், கவலையை ஒதுக்குவோம். முருகா என்ற ஒரே சொல்லில் நம்பிக்கையை கட்டி வைப்போம். இன்று செய்த ஒரு நல்ல எண்ணம் நாளை பெரிய மாற்றமாகும். வெற்றிவேல், வீரவேல், பழனிமலை முருகா. thaipusam நாளில் என்ன செய்யணும்? நீங்கள் மறந்தும் கூட செய்யக்கூடாத முக்கியமான விஷயம் பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. முருகன் அருள் கிடைக்கட்டும். thaipusam என்ன செய்யணும்? அதிகாலை எழுந்து குளிக்கவும். மனமும் உடலும் தூய்மை. முருகன் நாமஜபம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல். பழனி அல்லது முருகன் படம் முன் விளக்கேற்றவும். நெய் தீபம் சிறப்பு. விரதம் முடிந்தால் பால், பழம், எளிய உணவு. பூஜை முடிந்த பிறகு பிரார்த்தனை. குடும்ப நலம், மன அமைதி. அன்னதானம் அல்லது தானம், சிறிய உதவியும் போதும். thaipusam மறந்தும் கூட இதை செய்யாதீங்க. என்ன செய்யக்கூடாது? கோபம், கடுமையான வார்த்தைகள், அசுத்தமான எண்ணங்கள், மது, புகை, மாமிச உணவு, பிறரை தாழ்த்தி பேசுதல், விரதம் இருந்தால் பொய் பேசுதல். முருகன் விரதம் என்பது மனவிரதம், அதுதான் முக்கியம். இந்த வீடியோ ஒரு நிமிடம் உங்க மனதில் முருகன் நினைவில் வந்திருந்தால், முருகன் பிடிக்கும் என்றால் வீடியோவிற்கு லைக் பண்ணுங்க. கமெண்டில் ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. முருகன் அருள் கிடைக்க நமது DIARY max TAMIL சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் முருகா.